சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் செல்வங்களும் எந்த ஒரு பொருளும் இல்லாமல் மிக மிக கஷ்டத்தில் இருக்கிறாய். பார்ப்பவர்கள் அனைவருமே உன்னிடம் ஒன்றும் இல்லையா என்று தான் கேவலமாக பேசுகிறார்கள். எவ்வளவோ இருந்த இடத்தில் இப்பொழுது ஒன்றுமே இல்லை. உன்னிடம் வாழ்க்கையில் சிரித்த நாட்களை விட நீ அழுத நாட்கள் அதிகம்தான். அதை நானும் நன்றாகவே உணர்வேன். உன்னை பார்த்து பொறாமை பெற்ற காலம் போய் அனைவரும் இப்பொழுது இவளிடம் ஒன்றுமே இல்லை என்று ஒதுங்குகிறார்கள். இப்பொழுது மோசமாகிவிட்டது. நாம் எப்படி தலை நிமிரப் போகிறோம் நம் வாழ்க்கையில் என்ற நீயே ஒரு கவலையுடன் இருக்கின்றாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதா என்னுடைய குழந்தையே? எதற்காக நீ கவலைப்பட வேண்டாம். நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் நீ செய்தால் போதும், உனக்கானது உன்னிடம் நிச்சயமாகவே வரும். என்னுடைய காலடியில், அதாவது நாளை என்னுடைய படத்திற்கு முன்பாக இல்லை என்னுடைய சிறைக்கு முன்பாக, உன்னால் முடிந்தது அல்ல முன்னால் முடியும். நான் சொல்கின்றேன், 2 ரூபாய், அதாவது ஒரு ஒரு ரூபாய் 2 ரூபாயாக என்னுடைய காலில் வை. ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. இது 2 நாணயத்தையும் எடுத்து என் காலில், அந்த நாணயம் எப்பொழுதுமே என்னுடைய காலடியிலேயே இருக்கட்டும். அதை நீ மாற்றவும் தேவை கிடையாது. அதை எடுத்து நீ எதுவும் செலவும் செய்யக்கூடாது. அது எப்பொழுதுமே என்னுடைய காலிலேயே இருக்கட்டும். என்னுடைய செல்வம் அல்லது உனக்கு பல மடங்காக திரும்பவே வரும். நீ நினைக்கிறாய் நான் எதையுமே செய்ய மாட்டேன் என்று. நீ இதை செய்து நிச்சயமாக உன் வாழ்க்கையில் செல்வம் எப்படி உயர்கிறது, விரைவில் நீ எப்படி கோடீஸ்வரனாக மாறுகிறாய் என்று நீயே உணர்வாய். நான் வெறும் வார்த்தைக்காக சொல்லவில்லை. இப்பொழுது நான் சொல்லும் இந்த விஷயமானது உன் காதுக்கு கேட்கிறது என்றால் அது ஏதோ ஒரு நல்லதிற்காக என்று நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையை மாற்றுவதற்காக என்று முடிவெடுத்துக்கொள். நான் சொன்னதை செய். நிச்சயமாகவே உனக்கு என்னென்ன தேவையோ அதை நிச்சயமாக அந்த பண உதவி உன்னாலே கிடைக்கும். உனக்கு வருமானம் வரும், செல்வங்கள் அதிகரிக்கும். உன்னை பார்த்து யாரெல்லாம் கேலி கிண்டல்கள் செய்தார்களோ அவர்களே பார்த்ததும் இரண்டு போகும், அரண்டு போகும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் நிலைமை சற்று முன்னேறும். நீ எனக்காக செய்ய வேண்டாம், மற்றவர்களுக்காக செய்ய வேண்டாம், உன் வாழ்க்கைக்காக நீ செய். நிச்சயமாக நற்பலன்களை உனக்கு கிடைக்கும். இந்த சாய் எந்த அளவுக்கு ஒருவன் நம்புகிறானோ அவன் அதைவிட அதிகமாகவே வாழ்க்கையில் முன்னேறுகிறான். எதுவுமே சாயப்பா செய்ய மாட்டேன் என்று சொல்ல மாட்டேன். பொறுமையாக இருங்கள், நிச்சயமாகவே செய்வேன் என்று தான் சொல்வேன். நான் வணங்கி நடுத்தெருவுக்கு வந்தது மட்டும்தான் மிச்சம் என்று ஒரு சிலர்கள் சொல்கின்றார்கள். ஒரு தெய்வத்தை வணங்கினால் கடைசி வரைக்கும் அந்த தெய்வத்தை வணங்கி பாருங்கள். அந்த தெய்வமானது நிச்சயமாக உங்களுக்குள் நல்வழி காட்டும். ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை வந்து சந்திக்கும். வாழ்நாள் முழுவதும் உங்களை ஆனந்தமாக வைக்கும். நல்ல நேரம் வரும், ஏற்படுத்தி தரும். அந்த தெய்வம் நம்பிக்கையுடன் எப்பொழுதுமே உன் கூடவே இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.